Om Sri Sairam. நம் அன்பான பகவான் ஷிரடி சாய்பாபா ஆசிர்வாதமும் நம் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசிர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா கூறும் செய்தி. நாம் ராமாயணத்தை படிக்கும்போது எப்போதும் மனதில் கொள்ள வேண்டிய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? பகவான் அன்புடனும் தெளிவாகவும் நமக்கு விளக்குகிறார். ராமாயணம் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையிலான சிறந்த உறவுகள், கணவன் மனைவிக்கும் இடையே, சகோதரர்களுக்கு இடையே, ஆட்சியாளர்களுக்கும் மக்களுக்கும் இடையே, எஜமானருக்கும் வேலை ஆட்களுக்கும் இடையிலான சிறந்த உறவுகள் மற்றும் பல மனித உறவுகள் பற்றிய வழிகாட்டும் புத்தகம். சீதையை இலங்கைக்கு அழைத்துச் சென்றபோது ராவணனுடன் சண்டையிட்ட ஜடாயு என்ற கழுகிடம் ராமர் இரக்கம் காட்டினார். லக்ஷ்மணன் வெளிப்படுத்திய அச்சங்களுக்கு எதிராகவும் ராமர் விபீஷணருக்கு அடைக்கலம் கொடுத்தார். ராமர் தன்னை மதிக்கும் அல்லது தனது பாதுகாப்பை நாடிய எவருக்கும் அவரது உயர்ந்த கருணை மற்றும் தாராள மனப்பான்மைக்கு இவை எடுத்துக்காட்டுகள். ராமர் லக்ஷ்மணனிடம், சரணடையும் மனப்பான்மையுடன் என்னிடம் வரும் எவரும், அவர் யாராக இருந்தாலும் அவர் என்னுடையவர், நான் அவருடையவர், நான் அவருக்கு அடைக்கலம் கொடுப்பேன் என்கிறார் பிரபு ராமர். இது எனது சபதம். ராமர் ஒரு வார்த்தைக்கு, ஒரு மனைவிக்கு, ஒரு அம்புக்கு உறுதியளித்த ஒரு மனிதர். பக்தர்கள் தங்கள் இதயங்களில் ராமனை நிறுவி ஆத்ம ஆனந்தத்தை அடைய வேண்டும். ராமாயண இதிகாசத்தை படிக்கும்போது அவர்கள் ஆத்ம ராம, அதாவது உலகளாவிய ஆன்மாவுடன் ஐக்கியம் அடைய வேண்டும். அத்தகைய நிலையில் அகங்காரம் இல்லை. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.